அலிபாபாவும் புதையல் குகையும்.
இது உங்கள் தமிழ் பென்சில் கதைக்களம் சேனல். வாங்க கதைக்குள்ள போகலாம்.
முன்னொரு காலத்தில் பாரசீக நாட்டில் முகமது என்பவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு இரண்டு மகன்கள் இருந்தனர். மூத்தவன் பெயர் காசிம், இளையவன் பெயர் அலிபாபா. திடீரென்று ஒரு நாள் முகமது இறந்துவிட்டார். முன்பே சொத்துக்கள் அனைத்தையும் இருவருக்கும் சமமாக பிரித்து கொடுத்து விட்டார். இருந்தாலும் பேராசை குணம் கொண்ட காசிம் தந்திரமாக பேசி அலிபாபாவை ஏமாற்றி சொத்துக்கள் அனைத்தையும் தன் பெயரில் எழுதி வாங்கிக் கொண்டான். காசிமிற்கு திருமணமாகிவிட்டது. அவன் மனைவி பெயர் ரசியா பேகம். அவள் ஒரு சூழ்ச்சிக்காரி. அவளும் அவனது கணவனும் இணைந்துதான் அலிபாபாவை ஏமாற்றினார்கள். ரசியா பேகம் நல்ல வசதியான இடத்திலிருந்து வந்தவள். அதனால் காசிமிடம் ஏராளமான பணம் குவிந்து கிடந்தது. இருந்தாலுமே அலிபாபாவின் சொத்திற்கு இருவரும் ஆசைப்பட்டனர். காசிம் ஒரு கஞ்சனாக இருந்தான். அது மட்டுமல்லாமல் பெண்கள் மீது அதிக ஈடுபாடு கொண்ட மோசமானவனாகவும் இருந்தான். ஆனால் காசிமின் தம்பியான அலிபாபாவோ நற்குணங்கள் நிறைந்தவன். ஏழை எளிய மக்களுக்கு தன்னாலான அனைத்து உதவிகளையும் செய்து வந்தான். இறைவன் மீது அதிக நம்பிக்கை கொண்டவன். பெண்ணாசை இல்லாதவன், பொன்னாசையும் இல்லாதவன். அண்ணன் காசிம் தன்னை ஏமாற்றி இருந்தாலும் கூட தினம் தினம் அவன் மனம் மாற வேண்டும், அவன் திருந்த வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டிக் கொண்டான். தன்மானத்துடன் விறகு வெட்டி தனது பிழைப்பை நடத்தி வந்தான். தனது அண்ணன் பணக்காரனாக இருந்தாலுமே கூட அலிபாபா அவனது வீட்டு வாசலில் என்றுமே உதவி கேட்டு நின்றதில்லை. விறகு வெட்டி வந்த பணத்தில் ஒரு சிறு குடிசை ஒன்றை கட்டினான். மூன்று கழுதைகளை சொந்தமாக வாங்கினான். அதுதான் அவனின் சொத்துக்கள். தினம் தினம் விறகு வெட்ட அவன் காட்டிற்குச் செல்வான். விறகை சுமந்து வர மூன்று கழுதைகளையும் உடன் அழைத்துச் செல்வான். இப்படித்தான் அவன் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் அலிபாபா விறகு வெட்ட காட்டிற்கு சென்ற சமயத்தில் ஒரு பெரிய சத்தத்தை கேட்டு திடுக்கிட்டான். அந்த இடமே சிறிது நேரத்தில் தூசு மண்டலமாக காட்சியளித்தது. வானம் புகையால் இருண்டு விட்டது. அந்த திசையை நோக்கி கழுதைகளுடன் நடந்து சென்றான். தூரத்தில் சிலர் குதிரைகளில் அமர்ந்தபடி அதிவேகமாக வந்து கொண்டிருந்தனர். ஒரு மலையின் அடிவாரத்தின் கீழ் அனைவரும் வரிசையாக அணிவகுத்து நின்றனர். இதை பார்த்த அலிபாபா பயந்து நடுங்கினான். அவன் உடலில் பயத்தால் வியர்வை ஆறாக ஓடியது. பிறகு தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு என்ன செய்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள அங்கிருந்த ஒரு மரத்தின் மீது ஏறினான். கூட்டத்தின் தலைவன் முதலில் கீழே இறங்கினான். அனைவரையும் பார்த்து ஒன்று இரண்டு என்று எண்ணத் தொடங்கினான். மொத்தம் நாற்பது பேர் இருந்தனர். அங்கிருப்பவர்களை பார்ப்பதற்கே படு பயங்கரமாக காட்சியளித்தனர். பயந்து கொண்டே அலிபாபா மரத்தின் மீது அமர்ந்திருந்தான். அந்த கூட்டத்தின் தலைவன் மலையில் இருந்த குகை வாயிலுக்கு அருகில் சென்றான். அருகில் சென்றவுடன் திறந்திடு வாயிலே என்று கத்தினான். என்ன மாயமோ மந்திரமோ, குகை கதவுகள் மெல்ல மெல்ல திறக்கத் தொடங்கின. அந்த நாற்பது பேரும் எண்ணற்ற மூட்டைகளை வைத்திருந்தனர். அங்கிருந்தவர்கள் அனைவரும் ஒவ்வொருவராக அணிவகுத்து மூட்டைகளை தூக்கிக் கொண்டு குகைக்குள் சென்றனர். இதை பார்த்த அலிபாபாவிற்கு ஒன்றுமே புரியவில்லை. அதில் ஒருவன் திடீரென்று ஒரு மூட்டையை கீழே போட்டான். மூட்டை கிழிந்து நகை பணம் வெளியே சிதறி விழுந்தன. உடனே மற்றொருவன், சீக்கிரமாக எடு, தலைவர் வந்தால் உன்னை கொன்று விடுவார் என்று மிரட்டினான். இதை பார்த்த அலிபாபாவிற்கு இவர்கள் எதற்கும் துணிந்த கொள்ளையர்கள் என்று தெரிந்தது. ஒரு கொள்ளையன் கூட வெளியில் இல்லை. அனைவரும் குகைக்குள் சென்று மறைந்தனர். மறு நிமிடமே சத்தம் போடாமல் மரத்திலிருந்து கீழே இறங்கினான். காலணிகளை மறைவான இடத்தில் வைத்துவிட்டு மெல்ல ஓடிச் சென்று புதர்களுக்கிடையே பதுங்கிக் கொண்டான். அங்கிருந்து பார்த்தால் குகைக்குள் நடப்பவை அனைத்தும் தெள்ளத் தெளிவாக தெரிந்தது. இதற்கிடையில் குகைக்குள் சென்ற கொள்ளையர்கள் திரும்ப வந்தனர். ஆனால் அவர்கள் கையில் ஒன்றுமே இல்லை. அந்த நேரம் பார்த்து அலிபாபாவின் கழுதை ஒன்று கத்திக்கொண்டே ஓடியது. இதை கேட்ட கொள்ளையர்களில் ஒருவன் வேகமாக ஓடி வந்து, யாரடா அங்கே என்று கத்தியை உருவி சுற்றும் முற்றும் பார்த்தான். கழுதை மட்டும் ஓடுவதை பார்த்துவிட்டு திரும்பச் சென்றான். வெளியே அனைவரும் வந்த பின்பு கொள்ளையர் தலைவன் மூடிடு வாயிலே என்று உரக்க கத்தினான். குகைக்கதவு உடனே மூடிக்கொண்டது. அதன் பிறகு அவர்கள் அனைவரும் தமது குதிரைகளில் ஏறி சிட்டாக பறந்தனர். அதை பார்த்து பெருமூச்சு விட்டபடியே அலிபாபா புதரிலிருந்து வெளியே வந்தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.